Susheela அம்மா அவர்களோட லேப்டாப்பை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் தான் சமீபத்தில் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். susheela அம்மா அவர்களுக்கு சமீபத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு அவங்க உடல்நிலை ஓரளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கப்புறம் susheela அம்மா அவர்களை பற்றி தொடர்ந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. மேலும் அவங்களுக்குமே வயசு அப்படிங்கிறது ரொம்பவே ஏறி போயிருச்சு. அண்ட் அந்த ஒரு காரணத்தினால அவங்க சம்மந்தப்பட்ட பொருட்கள் அண்ட் அவங்க வீட்டில் இருக்க அவங்க சுற்றி இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே வீட்டில் ஒரு கிளான்ஸ் பார்த்து அவங்கள்ட்ட என்னென்னத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டுக்கலான்னு அவங்க வீட்டில் ஒரு சில முன்னேற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கு பர்சனல் லேப்டாப் ஒன்று இருந்திருக்கு. அந்த ஒரு லேப்டாப் அப்படிங்கிறது அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் அந்த லேப்டாப்பை தொடர்ந்து பார்த்தா அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வச்சுருந்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்களோட பாடல்கள், மெகா ஹிட் அடித்த பாடல்களாக இருக்கட்டும், நார்மலான பாடல்களாக இருக்கட்டும், அந்த பாடல்கள் எல்லாத்தையுமே ஃபோல்டர் போட்டு வச்சுருந்துருக்காங்க. அடிக்கடி அதை ப்ளே பண்ணி கேட்டுட்டும் இருப்பாங்களாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க சின்ன வயசில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், இவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ், இவங்க கல்யாண ஃபோட்டோஸ், இவங்க அவார்டு வாங்குற ஃபோட்டோஸ் அப்படின்னு அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த ஒரு லேப்டாப்பில் இருக்கும். அண்ட் அதை தாண்டி ஒரு சில முக்கியமான ஃபைல்ஸ் இருந்திருக்கு, ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஃபோல்டர் போட்டு வச்சிருந்திருக்காங்க. அண்ட் அவங்க பையன்கிட்ட இதுலலாம் இது இருக்குது, அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வச்சிருக்கேன், அண்ட் ஒருவேளை நாளைக்கு ஏதாவது எனக்கு ஆச்சு அப்படின்னா இந்த விஷயங்கள் டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே இதில் தான் இருக்குது, பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட அவங்க ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு மலரும் நினைவுகள்லாம் கூட அவங்க கலந்து பேசி கண்ணீர் விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருந்துச்சு. அண்ட் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே லேப்டாப் ஒன்று அப்படி இருந்துச்சுன்னா நம்மளோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபோட்டோஸாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே வைப்போம். அண்ட் எப்பயாவது ஒருக்க உள்ளே போய் பார்க்கும்போது நம்மளோட பாஸ்ட் இயர்ஸ்லாம் வந்து நினைவுக்கு வரும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, உங்களோட லைஃப்பில் இது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சின்னி ஜெயந்த் அவர்களோட பையன் ஸ்ருதன் ஜெய் அவர்களுக்கு சமீபத்தில் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அந்த ஒரு கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இது எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சின்னி ஜெயன் அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். பிரபல காமெடி நடிகர், பேச்சாளர் அப்படின்னு இவருக்குள்ள ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு. Kamal sir, Rajini sir, Vijay sir அப்படின்னு ஏராளமான நடிகர்கள் கூட இவர் நடிச்சிருக்காரு. அண்ட் என்னதான் இவர் சினிமா துறையில இருந்தாலுமே அவரோட பையனை சினிமால அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. ரொம்பவே சூப்பராக படிக்கக்கூடிய ஸ்ருதன் ஜெய் அவர்கள் இந்திய அளவில் பதிமூணாவது இடம் பிடிச்சிருந்தாரு சிவில் சர்வீஸ் தேர்வில். விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அவர் துணை ஆட்சியராக இருந்து வந்துட்டு இருக்காரு. அண்ட் அவருக்கு சமீபத்தில் திருமணம் நடந்திருந்துச்சு. இந்த ஒரு கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் வந்திருந்தாங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி முக்கியமான விஐபிஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாரு. அண்ட் இதெல்லாம் தாண்டி இன்னும் ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தாங்க. நிறைய செலிபிரிட்டிஸும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு கல்யாணத்தில் வந்த எல்லோருக்குமே மரக்கன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகியிருக்கு. இதே மாதிரி எல்லா கல்யாணத்துலையும் கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.